உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடஞ்சலா நான் ஏ இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போயிட்டு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க இங்க ஒரு கருத்தை குத்து வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டது முதல்ல நான் கேக்குறது பழி சொல்லுங்கண்ணே என்றா இது வாங்கண்ணே அட என்றா அட வாங்க அட எம்பிக்கன கூப்டா அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட என்றா அழிச்சு தண்ணி எப்பனா உண்டாகுது அது மாரத்துல இருந்து உண்டாகுது மாரத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இத குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணியே கடலுக்கு போகுது அதே என்ன உப்பு கரக்கி அகத்தி முன்ன டீட்ட குடுத்த மாதிரி குடுத்து அலம்பாணி பண்ற

இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க ஆஹா குருவே உங்க மகிமையே மகிமே நாய்வாயை கட்டிட்டீங்களே வாழ போறான் சொல்றான்

அந்த விட்டுட்டு அவர் மட்டும் இல்ல அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே

ஒண்ணுமே பண்ணுமே பண்ண இது காய மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுதி மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா

நீ எதாவது ஏதாவது அடியில பூமிக்குள்ள போயிருவே சொல்ல போறேன் நான் நடக்க தாண்டா போகுது ஒருத்தாத்தான் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் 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 தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

இதுக்கே என்ன தேங்காய் அடிக்கிறீங்களே அப்ப அவங்களை எல்லாம் என்ன மரத்து புடிக்கிட்டு அடிப்பீங்க சாமி இது தெரியாம தப்பு பண்ணிட்டாரு இவரையும் வேலை சேர்த்துங்க இவனை மட்டும் வேலையிலிருந்து விளக்கவே முடியாதுப்பா வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விளக்கவே மாட்டாங்க அப்படி ஒரு பாச அவசரப்பட்டு அவசரப்பட்டு என்ன தேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொண்டுடாதீங்கடா முயற்சி பண்றேன் என்னது முயற்சி பண்றேன் என்னன்னா சும்மா தண்ணியை வாயில வச்சுக்கிட்டு நான் துபாயில் இருக்கும் போது

பண்ணித்தர வடா ஓடா உடச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா பைன் ஆப்பிளா என்ன முழு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைன் ஆப்பிள் தர்றியா புரிஞ்சு தரட்டா நோ நோ

குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள்னா ஏன் புளித்தோல் மேல உட்காடுறாங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போட முடியும் புலி தோல் மேல உட்காந்துட்டு இருக்கானுடா இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராது அது எதுக்கு மான் மேல ஏறி உட்காந்தா முட்டி போடும் இல்லனா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிடும்டா நாய் தோல்ல உட்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே பைத்தியர் கட்டி கடவுள் கட்டி மந்திரவாதி கட்டி பொய்யே சொல்லக்கூடாது பாவி புயிலே பிறந்து புயிலே வளர்ந்த பூசாரி மற்றவர்களை பொய் சொல்ல வேணாங்கிறான்

நீ முக்கால உடந்த முனி வண்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மறக்கவே இல்லையா யோ விஷயத்துக்கு வாங்கயா வரல முடியாதே நீ சொல்லுப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ஏர்பட ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டா ஆட்ட சினிமா பார்த்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கறா சிரிக்கறா முனி முனி முழிக்கறா உடம்ப புரியலீங்க ஏ அடா ஏ காரி ஏ நீ சொல்லே போய் போய் உரியன்னு படுத்துட்டு இருக்கீங்க சாமி சாஞ்சி போச்சு நம்ம ஊர் கவுண்டரி சாச்சிட்டானுங்க அந்த கவுண்டரி எப்ப நிமிர்வாரு யோசனை பண்ணிட்டு இருக்கண்டா என்று அது கையில் தேங்காய் பழ தட்டு ஏதாவது காதுத்துக்கு போறியா இல்ல நீங்க தொழில விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம் நான் பாத்துட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க எனக்கு சூடு சோரணை இருக்குடா அதனாலதான் இந்த ஊர் அழிவக்கிற துணியை துவைக்க உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா இவர் தான் ஓ இவரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏற்ற உடனே இவர் அயல் நாட்டு அதிபர் முத செலவிய இவர்கிட்ட கொடுத்த இவரு சோதனை பண்றாரு இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன் இவங்கிட்ட சலவை கெடுத்த நீயும் ஒரு இத்து போனவன் ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா ஐயோ எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாத

ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இந்த வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மறை பாடு அஸ்கா தும்மாலா ஓ தலங்கு ஓ வளையல் சத்தமா மறி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குழைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழுகள் எட்டு ரத்தினோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணே நாட்டு பாடலை எட்டு கட்டக்கு எடுத்து உருவாயாமே

நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைபான இல்லையா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்லுறீங்க நான் போய் ஆசிர்வாதம் வாங்க தான் போறேன் கொஞ்சம் இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டானா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பையில மதிக்க மாட்டான் இவனை விடக்கூடாது அண்ணா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா

என்னடா இது என்னடாது பூச்சண்டுக்குத்தான கல்யாணம் மறிகொழந்து தொட்டில் கட்ட போறாளே துபாயில தேல் கொட்ட துருக்கியில நெறிக்கட்டின கதையா இருக்கு இதண்டி பாத்துறேன் மரிமரி நின் முரளிதே தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான் ஆமா நீ எத பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே நீ ஏன்னா கோயில் காளையா உம் ஹும் ஏவி எம்மின் மாட்டு காளை மறிக்கொழுந்து நானோ உன்ன சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேலம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மாதிரி சாரின்னு சொல்லு மாறு என்னையா மச்சான் சொன்ன சொல்ல சொல்ல சொல்லு நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்டோட வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் ஐயோ மாரி அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மாரி கொழுந்து வெத்தலையோ